திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் சத்தரை கிராமம் அடுத்துள்ள பெருமாள் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ராஜ்குமார். இவர் தனியார் நிறுவனத்துல பணிபுரிந்து வரும் நிலையில இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நாலு வயதுடைய சௌமியா என்பவருக்கும் கடந்த வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் நடந்திருக்கு. சௌமியாவும் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வரும் நிலையில் கணவன் மனைவி கடம்பத்தூர்ல வீடு வாடகைக்கு எடுத்து வேலையும் செய்து வந்திருக்காங்க. கணவன் மனைவி இருவரும் வெவ்வேறு இடங்கள்ல வேலை செய்து வந்ததால பாத்தீங்கன்னா சௌமியா வழக்கமாக வேலைக்கு தனியாக சென்று வந்திருக்காங்க. இந்த நிலையில சௌமியா வழக்கம் போல் கடந்த இருபத்தி ஓராம் தேதி வேலை முடிந்து மாலை வீட்டிற்கு சென்று கொண்டிருந்திருக்காங்க. அப்போது சத்தரை கண்டிகை கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய அருண் என்கிற ராஜேஷ் என்பவர் சௌமியாவை வழிமறித்து அவர் அணிந்திருந்த சாலை பிடித்து இழுத்திருக்காரு. தன்னுடன் வந்து தனிமையில் இருக்குமாறு அழைத்தும் இருக்காரு. அநாகரிகமாக பேசியும் இருக்காரு. மேலும் கையை பிடித்து இழுத்து பைக்கில் ஏறும்படி கட்டாயப்படுத்திய நிலையில சௌமியா அங்கிருந்து தப்பிக்கவும் முயற்சி செய்திருக்காங்க. அப்போது பாத்தீங்கன்னா சௌமியாவின் செல்போனை பறித்து கொண்டு அருண் அங்கிருந்து தப்பியும் சென்றிருக்காரு. இதையடுத்து சௌமியா தனது கணவர் ராஜ்குமாரிடம் இதை பற்றி தகவலும் கொடுத்திருக்காங்க. இதனால ஆத்திரமடைந்த ராஜ்குமார் அருணிடம் சென்று கேட்டபோது அருண் மற்றும் அவனுடன் இருந்த சத்தரை கண்டிகை கிராமத்தைச் சேர்ந்த கோபி, பேரம்பாக்கத்தை சேர்ந்த கபிலன் என்கிற துளசி, அருந்ததியர் காலனியைச் சேர்ந்த மனோஜ் மற்றும் கடம்பத்தூரை சேர்ந்த பாபு ஆகியோர் ஒன்றாக சேர்ந்து ராஜ்குமாரை தகாத வார்த்தைகளால் திட்டி கைகளால் அடித்தும் கால்களால் எட்டி உதைத்தும் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தாக்கி கொலை மிரட்டலும் விடுத்திருக்காங்க. இதனை பார்த்த அந்த பகுதியினர் பலத்த காயம் அடைந்த ராஜ்குமாரை மீட்டு கடம்பத்தூர் அரசு மருத்துவமனையிலும் சிகிச்சைக்காக அனுமதிச்சு அனுமதித்திருக்காங்க. இது குறித்து சௌமியா மப்பேடு போலீஸ்ல புகாரும் கொடுத்திருக்காங்க. புகாரின் பேரில் பாத்தீங்கன்னா அருண், கோபி, கபிலன் மற்றும் மனோஜ் ஆகிய நான்கு பேரையும் கைது செய்த போலீசார் தலைமறைவாக உள்ள பாபு என்பவரை தேடியும் வராங்க. பெண்கள் சாலையில் நடமாட முடியாத நிலை நிலவி வருவதாக அப்பகுதி பெண்கள் குற்றம் சாட்டி வராங்க. மேலும் வேலைக்கு சென்று தனியாக வந்த பெண்ணிடம் இளைஞர்கள் பிரச்சனை செய்தது அந்த பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் கைது செய்யப்பட்ட நபர்களுக்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கலாம்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.